கோமதி வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்பா அம்மாவோட பிறந்தநாள் நல்லபடியாக கொண்டாடணும், இனிமேல் நல்லதே நடக்கணும். 30 வருஷமாக நாங்கள் பட்ட கஷ்டம் எல்லாத்துக்குமே மருந்து போடுற மாதிரி இன்றைக்கி அம்மாவோட பிறந்த நாள் நடக்க போகுது, அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாமி கும்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டிங்களா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ சுகன்யா வராங்க, பழனியும் வராரு. என்ன வீட்டில் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. ஐயோ அத்தாச்சி, அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருக்காங்க, என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி உள்ளே போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே ரெடி ஆகுறாங்க. அத்தா அத்தா நான் போய் பூ வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகிறாங்க. பின்னாடியே கதிரும் போகிறாரு. ராஜி பூ எடுத்துக்கும் போது அப்படியே ரொம்ப வைக்க கஷ்டப்படுறாங்க. உடனே கதிர் வராரு. இரு இரு ராஜி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நானே உனக்கு பூ வச்சு விடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வைக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வராங்க. இங்கே அப்படியே உள்ளே போகிறாங்க. கோமதி போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. என்ன கோமதி பண்ணிகிட்டு இருக்க, டைம் அதுவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கூப்பிடுறாரு. இல்லை அம்மாவுக்கு ஏதாவது கொடுக்கணுங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. என்னது அம்மாவுக்கு ஏதாவது கொடுக்கணுமா, நாம தான் வளையல் வாங்கணுமே அப்படின்னு சொல்கிறாரு. வளையல் கொடுக்கணும் சரிதான், இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தீங்க, அந்த புடவை நல்லா இருக்குது, அது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அந்த புடவை அம்மாவுக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன இருக்குது கோமதி, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் சரியா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அப்படியே சந்தோஷமாக சேர்ந்து எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. குமார் ரோட்டில் வந்துகிட்டே இருக்காரு. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சாப்பாடு வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க அங்கே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதனால் அவரால் சாப்பாடு ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே குமார், ஐயோ அண்ணனை என்னென்ன நாளைக்கு காலையில் ஃபங்க்ஷன், இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆகாதுன்னு சொல்கிறீங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு குமார் சொல்கிறாரு. சரி பண்ண, வேறு ஒரு ஆளை ரெடி பண்ணுறேன், சீக்கிரமாக அதை பண்ணுங்க அப்படின்னு குமார் சொல்கிறாரு. எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ தான் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே வராங்க. வந்துட்டு அவங்க அம்மாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்ன வாழ்த்துமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ நல்லா இருக்கணும்டா, எனக்கு இப்போதான்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, 30 வருஷமாக நான் நினச்ச எல்லாமே இப்போதான்டா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி குமாரம் வந்து காலில் விடுறாரு, ஹக் பண்ணிக்கிறாங்க. பாட்டி அப்போ தான் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்பவுமே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அப்படியே அப்போ தான் வாசலில் நின்று எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஐயோ வந்துடணும் எப்படியாவது என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வராங்க. அப்படியே அவங்க அண்ணனுக்கு கோவமாக வருது. உள்ளே வராங்க. வந்த உடனே எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லாருமே அதே மாதிரி ராஜி எல்லாருமே போயிட்டு பாட்டி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக அப்பத்தாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் நினச்ச மாதிரி என் பொண்ணு வந்துட்டா, என் குடும்பமே வந்துடுச்சு, எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. முத்துவேலு சக்திவேலு எல்லாருமே செயின் எல்லாருமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி கோமதி வராங்க. அம்மா நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வளையல் கொடுக்குறாங்க. வளையலை போட்டும் விடுறாங்க. ஒரு புடவையும் கொடுக்குறாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா, நான் இத்தனை நாள் நான் நினச்சிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க.
இங்கே பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல், சக்திவேல் வரவங்க எல்லாரையுமே அப்படியே கவனிக்கிறாங்க. ஆனால் கோமதியை மட்டும் அவங்க கண்டுக்கவே இல்லை. இங்கே பாருமா கோமதி, போ, நீ மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் சாப்பிடு போ, நீ தான் எல்லாமே பண்ணணும் சரியா, நான் இருக்கல்ல அம்மா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கதிர், செந்தில் எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக போயிட்டு ஒன்றா சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அவங்க அண்ணனுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு, என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க.